வணக்கம். போட்டு நெட்டு கிடக்குது. லைவ் போட்டு முடிப்போம். யார் வர்றாங்கன்னு பார்க்கல கமாண்டில். இன்னும் ஒருத்தர் வரல.
ஒரு 5 நிமிஷத்துல யாரோ வருவாங்க.
அது ஒரு 10 பேர் 15 பேர் வருவாங்க. இது பண்ணுறது லைக்கு, இது பார்க்குறது.
பார்க்கறது.
40 செகண்ட் ஆச்சு. இங்கே கமெண்ட் பண்ணுவாங்க.
ம். எல்லாம் பிஸியாக இருக்க டைமில் கூப்பிட்டா அப்புறம் யார் வருவாங்க?
நைட்டு கூப்பிட்டா வருவாங்க. நமக்கு வேலை இல்லைன்னு நாம் போடுறோம்.
சாப்பாடு செய்கிற நேரம் எல்லா நேரமும் கரெக்டாக இருக்குது.
ஆஃபீஸ் ஆஃபீஸ் பண்ணுவாங்க.
அப்புறம் வேலையை.
ஹாய் வணக்கம். வாங்க. கருங்கல்லா
வந்துட்டாங்களா லைன்ல?
லைவ்ல ஓட்டு
இது
வரல.
ஜாலியா எல்லாத்துலயும் அதுக்குள்ளதான் இருக்கும்.
நேற்று வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்து கமெண்ட் பண்ணாங்க. நீங்கள் ஒருத்தரையும் காணோம்.
ஆஹ.
வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். அப்படியே 2 நாளாக யூஸ் பண்ணல. போஸ்ட் போட்டோன்னா 2 லூஸ் ஆகுது.
தொலாவிர ஆளும் இல்லையே ஒருத்தர் லைன் வரும்ல.
எல்லா லைவும் போகும், எல்லா செலுக்கும் போகும்.
விட்டு அளவுக்கு பார்க்கு ஏதாவது லைவ் போட்டுருக்காங்க. சும்மா
போறதுக்கு முன்னாடி ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி உள்ள போய் அப்புறம் அவங்க கவர் வந்துட்டாங்களா?
5 பேர் வந்துட்டாங்க. ம்.
அந்த ஒரு 5 நிமிஷம் பொறுங்க, வராம எங்க போயிடுவாங்க.
5 பேர் பார்க்குறாங்க.
பேசிக்கலாம்.
அப்படியே மேலே ஏறி அப்புறம் இறங்கு.
பேசிக்கலாம் விடுங்க. 5 நிமிஷத்துக்குள்ள வேலை ஏறுவாங்க. அப்புறம் என்னது?
ஒரு லைக் பண்ணிக்கிறாங்க. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம்.
இனிய இரவுகள்.
ம். சொல்லுவாங்க, கமெண்ட் பேசிகிட்டே இருப்போம்.
இனிய இரவுனா இனிய இரவுக்கு உண்டானது என்ன தெரியுமா?
ம்.
இனிமையா குரலினுடைய தெளிவா பேசணும்.
ம்.
பேசுற குரல் வந்து அவங்களுக்கு இனிமையா இருக்கும்.
ஆமாம், வணக்கம் சொல்லணும்.
திப்பா இருக்கிற மாதிரி பேச பேச என்ன அப்படின்னு காதுக்குள்ள அப்படியே ரீங்காரம் ஆகும்.
ம்.
சொல்றதுன்னா TM Soundararajan voice எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி.
சரி.
அப்புறம் சீர்காழி கோவிந்தராஜனுடைய வாய்ஸ் எப்படி பத்தி பாடல்கள் அந்த மாதிரி.
ம். கமெண்ட் பண்ணல. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 6 பேர் பார்க்குறாங்க.
லைவ் போயிட்டு இருக்குது, நாங்கள் பேசுறது போயிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாங்க, அப்படியே அங்கே போயிட்டு எல்லா சைட்லையும்
VS Abdul Hameed இனிய இரவுகள் அப்படி வாய்ஸ் விட்டா ரேடியோ சேனல் எப்படி?
9. ம். 9 பேர் வந்துட்டாங்க.
இனிய இரவுங்கிறது இனிய
அப்படியே 4 போயிடுச்சு.
எஸ் அப்துல் ஹமீர் அப்படி அந்த வாய்ஸ்லேயே அப்படியே வருவார் உள்ள.
வேறு
இலங்கை வானொலி நிலையம் அப்படின்னு அந்த வாய்ஸ் கொடுத்தா போதும். திருச்சி கடை விளம்பரம் போகுது. எல்லாம் ரேடியோ விளம்பரம் அதுதான்
கமெண்ட் பேர் படிச்சோம்னா போட்டுட்டே இருப்பாங்க.
போட்டே இருப்பாங்களா?
இந்த இன்னும் கமெண்ட் வரல.
அப்படியா? தொடர்பு இப்படியே வச்சிருக்கோம். நீங்கள் டெய்லி
கொஞ்ச நேரம் அப்படியே வந்து டெய்லி போடணும்னு சுற்றிட்டு.
போடணும், லைனில் போவோம்.
நான் அதிகமாக போடுறதுல நேரம் இல்லை, போட மாட்டேன். சும்மா இருக்கலாம். 9 பேர் பார்க்குறாங்க, 2 லைக் வந்துருக்கு. நேரம் வந்தாச்சு. தனியாக என்ன பண்ணுறீங்க ஐயா? குட்டி டேரகன் எந்த ஒரு சேனல்? தனியாக என்ன பண்ணுறீங்க ஐயா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
கேட்பாங்க. அப்புறம் அதுக்கு லைக் கொடுக்கணும், நம்ம சொல்லணும்ல.
ம். ம். அதான் குட்டி டேரகன் அப்படிங்கிற சேனல். 10 பேர் 2 லைக் பண்ணிக்கிறாங்க. குட்டி டேரகன் எந்த ஊருங்க? கமான்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊருங்க? நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டம்பாளையம். நீங்கள் எந்த ஊர் கேட்டுருக்குறாங்க. நீங்கள் எந்த ஊர்? குட்டி டேரகன் சேனல் வச்சுக்கிறீங்களா?
நான் ராமநாதபுரம்.
எங்க?
தூத்து இது ராமேஸ்வரம், ராமநாதபுரம்.
தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், ராமேஸ்வரம் டிஸ்ட்ரிக்ட், ராமநாதபுரம். ராம ராமா
வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். சேனலா இல்லை, சேனல் இல்லையாம்மா? சேனல் அவர் வைக்கல.
சேனல் இல்லை.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன வேலை செய்கிறீங்க குட்டி டார்கன்? சேனலில் இல்லை. இது யார் ஐயா? பக்கத்தில் எங்கள் பாபா இருக்கிறார், ஊர்லேருந்து வந்திருக்கிறார். பக்கத்தில் யாருன்னு கேட்குறேன்.
பக்கத்தில் நாங்கள் தான் இருக்கிறோம்.
பாபா, எங்கள் பாபா பேச காங்கேயத்துக்காரருங்க.
பேசுங்க, பாபா கூட பேசுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுவார். ஆமாம், அவர் ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காரு.
பக்கத்தில் என்ன
நீங்கெல்லாம் பார்த்து அவங்கள எப்பவும் அதை தான் செய்ய போறேன். கரெக்டாக பாரு. பிறந்தது கேட்குற அதான் சொல்லிட்டு இருக்க. இந்த பாபா தூங்க வைக்கிற ஐடியா பண்ணிக்கலாம்.
நிற சிற்ப தொழில், மர சிற்ப தொழில், CNC machine. Okay நண்பரே, ஓகே ஓகே.
நீங்க திருப்பி சொல்லலாம். நாம கைத்தறி உற்பத்தியாளர், டிசைனிங் மாஸ்டர்.
அது நான் மேலே ஓட்டாத.
அவங்க சிற்பக்கலைன்னு சொல்லி நாங்க இதை சொல்லணும்ல, நம்ம இதை சொல்லணும்ல.
ஆமாம் ஆமாம்.
நாங்களும் கை வேலைப்பாடுகள், கைத்தறி டிசைனிங், ஹேண்ட்லூம்,
கைத்தறி நெசவு ஹேண்ட்லூம். வேற ஒருத்தர் வரல, அந்த ஒரு நேரத்தை கமெண்ட் பண்ணிட்டு.
எல்லாம் கிளம்பிட்டாங்க சொல்லிட்டு போலான்னு பாத்தீங்களா? ஆமா, எல்லாம் போயிட்டு நாங்க பிள்ளைங்க சொல்லிட்டு போகணும்ல. சாப்பிட்டாச்சுங்களா?
என்ன நெசவு பண்ணுவீங்க? Kora cotton, tie and dye ரகம்.
cotton, dye and dye, cotton cotton, silk and மெட்டி.
நீ உண்டாட்டியா?
பாலியஸ்டர் இது பட்டு.
இப்போ போகிற சில்க்கு
நம்ம என்னென்ன சொல்லி கேட்குறாங்க.
சில்க்கு சில்க் மெட்டீரியல்ஸ் சொல்லுங்க.
இவர் சில்க் மெட்டீரியல். என்ன நீங்கள் என்ன செய்யறீங்க சொல்லுங்கள்.
சில்க் மெட்டீரியல், பட்டு சில்க் மெட்டீரியல்ஸ், நியூ மாடல்.
ம் சரி ஐயா, ரொம்ப நன்றி நன்றி.
நன்றி.
ராமநாதபுரம் மாவட்டம் எந்த ஊருங்க? ராமநாதபுரம் மாவட்டத்தில் எந்த ஊருங்க? ஆகிட்டே இருக்காங்களா? இது எங்கள் வீடு. 7 பேர் 3 லைக் வந்துருக்குதா?
சரி ஐயா. பாரதி நகர், பாரதி நகர் ராமநாதபுரத்தில்.
Ramanathapuram district.
ம். ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி.
எப்படி இருக்கிறீர்கள்? நல்லா இருக்கிறேன். ஆர்விஎம் ஐடியாஸ் எப்படி இருக்கிறீர்கள்? சரி ஐயா. குட்டி ரெண்டு பேர் வந்துட்டாங்க. நல்லா இருக்கிறேன் ஆர்விஎம் ஐடியாஸ். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? கமான்னு சொல்லுங்கள். சேனல் வச்சுக்கிறீங்களா? ஆர்விஎம் ஐடியாஸ் நம்ம channel golden king, gold king.
Golden channel.
ம். இப்போ பேர் அது போயிருங்கள. நாலு கம்மியாக 4 பேர் பார்க்குறாங்க, 3 லைக் பண்ணிக்கிறாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் தொழில் போதுமான வருமானம் வருதா ஐயா? ரொம்ப குறைவாக தான் இருக்குங்க.
தற்போதைய கால நிலவரம் சரியில்லாமல் இருக்குது.
இப்போதைக்கு தொழில் ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
தற்போதைய காலம் இதுவரை காலம் நல்லா தான் இருந்து இப்ப
ம். கைத்தறி ரொம்ப சுமாராக தான் இருக்குங்க இடத்துல.
சுமாராக தான் இருக்கு. தற்போதைய காலம் வந்து
இப்படி வாங்க,
பாத்துரு.
வெளிச்சு முடுங்க. லைவ் போயிட்டு இருக்குதுங்க.
திறந்து போட்ட மாதிரி.
போட்டா லைவ் நேரே.
போட்டா லைவ்ல தூங்கி மாட்டேன்.
உங்கள் தொழில் வெளிச்சத்தை கட் பண்ணா பாபாயும் காட்டிட்டு இருக்கிறேன்.
வா வா சொல்லுங்க.
சரி ஐயா, ஓகே, நன்றி நன்றி. இப்போ வேலைன்னா என்ன? நீங்கள் வீட்டு வேலைப்பாடுங்களா? வேறு இந்த மாதிரி கோயில் சிற்பங்களா? என்ன சொல்லுங்கள்.
மரம்னா கதவு முன்னாடி அது சிற்பங்கள்.
ம்.
இது ரெண்டாவது கோயிலுங்கிறது.
உங்களிடம் பேர். ரொம்ப நன்றி நன்றி. என் இனிய இரவு வணக்கம். பாலகுமார், கொங்கு வம்சம். ஓகே, கொங்கு வம்சம். பாலகுமார் கரூர், பாலு கரூர், கொங்கு வம்சம். இனிய இரவு வணக்கம் நண்பரே. லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி. கதவு பூ வேலை பாடு ஐயா. ஓகே ஓகே, நன்றி குட்டி தாரகன்.
மறுபடியும் சொல்ல கதவு பூ வேலை.
கொங்கு வம்சம். சேனல் வச்சுருக்கிறீங்களா? லைக் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. எங்கள் பாவா காங்கைங்க, பார்த்துங்க. ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க, எல்லாரும் போயிட்டாங்களா?
ஆ?
ரெண்டு பேர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மேலே 3 பேர்.
நம்ம வந்து நம்ம அவங்க என்ன வேலைப்பாடு இருக்கு அதே நாம இலையை வச்சு வேலைப்பாடு. அவங்க மரத்துல சிற்பக்கலைகள் போடுறாங்க, நாங்க நூல்ல டிசைனு புடவைகளை உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை நாம என்ன தயாரிச்சு கொடுத்தாதான் சீலையை.
நாங்கள் கைத்தறி நெசவு சாரி புடவை டை அண்ட் டை ரகம்
நாங்க இலையில உருவம் தயார் பண்றோம், அவ்வளவுதான். நீங்க மரத்துல உருவம் தயார் பட்டு புடவை.
புடவை, பட்டு புடவை, கோரான் டை டை அண்ட் டை.
காஞ்சிபுரம் ஆரணி தயாரிப்பில் இருக்கிற உருவ சிற்ப வேலைப்பாடு என்ன
யூடியூப்பில் அது வருதான்னு பாரு, போய் அது போய் கமெண்ட் பண்ணு.
போட்டு
எனக்கு ஃபோனு காசு இல்லைங்க.
அதுவா யார் ஃபோன் வச்சுக்கிறான் அங்கே?
யாரு
ஒரே ஒருத்தர் தான் பார்க்குறாங்க.
யாரு
யாரு?
இப்போத்தான் இன்ன வரைக்கும் அது யாருன்னு தெரியாது.
தெரியாதுங்களா?
போச்சு, 5 லைக் வந்துருக்குதுல்ல.
அப்படியே போக வேண்டியதுதானே. நம்ம வேலைப்பாடு என்னங்கிற சொல்லி
ஏன்னா என்ன செத்த போகிறோம். எங்கள் பேரக்குட்டி ஓடிடுவேன்.
பள்ளியில் வந்தா
வரல வரல வரல.
பத்தந்தேலியா
10 எழுத 18 போயிட்டான். அப்புறம் பரமேஸ்வரன் வேண்டி ஜாத்திரா பரமேஸ்வரன்
சாப்பிடலவா? பள்ளி வந்தானா?
வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் 3 பேர் வந்துட்டாங்க. பாலு கரூர் கொங்கு வம்சம் லைக் பண்ணிக்கிறீங்க. என் இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். பாலு கரூர் கொங்கு வம்சம். லைவில் இணைந்திருக்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க.
ஸ்டாண்டு போட்டு வச்சு
ஸ்டாண்ட் இருக்குங்க, அது வச்சிடலாம். ஒரு மணி நேரம் லைவ் போட்டால்
டெய்லி ஒரு மணி நேரம் போகும்.
இல்லை, இன்னைக்கு தான் 2 நாளாக தான் போடுறோங்க.
கிளைமேட் என்ன இருக்குது? கிளைமேட் இன்னைக்கு அவைலபிளா இருக்குது.
உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது? ராமநாதர் வட்டம்.
அவைலபிளா இருக்க மாட்டேங்குது. அவைலபிளா ஏர் கொஞ்சம் கூட இல்லை. இங்கே ஏர் இருக்கான்னு கேளு. நேரடி லைவ்ல அதுதான் போகணும்.
பத்திரிக்கையாளர் எடுக்கிறாங்க.
பேசிக்கிட்டே இருக்கோம்.
What action என்னங்கிறத பூரா நீங்களே சொல்றாங்க.
குட்டி டேரகன், உங்கள் ஊரில் எப்படி இருக்குது வெயில்? எங்கள் ஊரில் வெயில் ஓவராக தான் இருக்குது. ரெண்டு மூணு நாளாக நல்லா வெயில் ஓவர்.
ஓ, ஏர் இல்லை, மூச்சு வாங்க முடியல.
பாரதி நகர். உங்களிடம் பேசுனது சந்தோஷம் ஐயா. குட்டி டேரகன், குட்டி டேரகன் லைன் இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
லைக்கு.
லைக் வந்திருக்கு.
டைப் பண்ணியிருக்கேன்.
அதெல்லாம் வருது நிறைய.
இனிய இரவு வணக்கம். ஒருத்தர் தான் யார்?
ஆமாம், குட்டி டிராகன்.
குட்டி டிராகன். ராமநாதபுரம்.
அவர் சேனல் இல்லையாமா? பக்கத்தில் யாருன்னு கேட்டுக்கிறாரு.
ஐயா சிஎன்சி.
பக்கத்தில் யாரு மரசெட்டு தொழில் செய்கிறாங்க.
பொறுங்க சார்.
என்ன
ஒன்றும் பார்க்க முடியல.
சேவிடுது.
குட்டி டிராகன் அவரும் போயிட்டார்.
அடுத்து
இல்ல 3 பேர் பார்க்குறாங்க.
எல்லாரும் போயிட்டாங்க. வரும், பார்ப்பாங்க, போகும், வரும். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இனிய இரவு.
போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் டைம்.
பிரேம் இனிய இரவு. இங்கிலீஷ் சொல்றேன்னா செக்
ம்.
பேசுறது போதும்.
நம்ம இருக்கு, நெட் நிறையா இருக்குது. ம் Y21.
Password.
நான் ஒன்று நினைக்கிறேன். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம்.
போட்டு
சாப்பிட்டாச்சு, லைவ் கட் பண்ணிட்டு வரேன். நீ நல்லா பூரா லைவ் நேரடியாக போய் அங்கே ஓடிட்டுருக்கு.
சைக்கிள் பேசுறதெல்லாம் போட்டு வடை பாயாசம் அப்பளம்.
நான் பார்த்துட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரம் நீ சாப்பிடு. சாப்பாடு இருக்கும்போது.
போயிட்டாங்க.